நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான agri land, farm land, ஒரு அழகான தோட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலரை ஏக்கர் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம madurai மாவட்டம் திருமங்கலத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தில் வந்து என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அதுபோக வந்து நார்த்தங்காய், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மர மர வகைகள் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. thottam வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே நல்ல ஒரு பசுமையான தோட்டமாக இருக்குது நண்பர்களே. இந்த thottam வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா ஊருக்கு மிக அருகில் தான் இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து சோளம், சோள நாற்று, மிளகாய், இந்த மாட்டு தீவனங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஒரு அருமையான thottam. மொத்தம் வந்து நாலரை ஏக்கர் இருக்குது. நாலரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக வந்து தென்னை தென்னை மரமும் நார்த்தங்காய் மரமும் வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு வந்து பாதை வசதி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி பாதை, ஸ்கெட்சு பாதை, பொது பாதை தான், தோட்டத்து பாதை. இந்த தோட்டத்துக்கு பாதை வந்து ப்ராப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலரை ஏக்கரு. இந்த தோட்டத்தை வந்து மண் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வண்டல் மண் வகையை சார்ந்த மண். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு நல்ல ஒரு ஏற்ற ஒரு நல்ல மண் நண்பர்களே. free eb service, அந்த பார்த்திங்கன்னா இபி போஸ்ட் இருக்குது, free eb service இருக்குது. ஒரு போரு, இதில் வந்து போரு வசதியும் இருக்குது. கிணறு நல்லா பெரிய கிணறு இருக்குது நண்பர்களே. thottam வந்து நல்லா பசுமையாக thottam வந்து இப்போ நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. நல்ல முறையில் இந்த thottam வந்து பராமரிச்சுட்டு வர அந்த thottam வந்து தற்போது வந்து விலைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து நாலரை ஏக்கரு. ஒரு ஏக்கர் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபா. இது வந்து தோட்டத்தை நேரில் பார்த்து thottam வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே வந்து விலை பேசிக்கலாம் நண்பர்களே. ஒரு அருமையான thottam. திருமங்கலத்துக்கு மிக அருகில் ஒரு ஏழு கிலோமீட்டர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம thottam அமைஞ்சிருக்க இந்த கிராமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai திருமங்கலத்தில் இருந்தும் நம்ம பெரியார்லேருந்து வந்து அடிக்கடி வந்து பஸ் வசதி வந்து இருக்குது. இது இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம Thirumangalam R T office, Alampatti R T ஆஃபீஸுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே நம்ம அந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு மண் வகையை சார்ந்த thottam. இந்த கிராமத்தை சுற்றிலும் பார்த்திங்கன்னா நாலாபுறமும் வந்து விவசாயங்கள் நடந்து வந்துகிட்ருக்கு. சுற்றியும் பார்த்திங்கன்னா கிணறு தோட்டங்கள் அதிகமாக உள்ள ஒரு பகுதி. வந்து நீர் வளமும் நல்லா இருக்குது. நிலத்தடி நீர் வந்து அதிகம் நல்லா இருக்கிறதுனால thottam பார்த்தாலே தெரியும் நல்லா பசுமையாக இருக்குது நண்பர்களே. இதில் வந்து அப்புறம் தேக்கு மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. தேக்கு மரம், சவுக்கு மரம், அந்த மாதிரியான போன்ற மர வகைகளும் இந்த தோட்டத்தில் இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்டிஷனாக இருக்குது. தண்ணி வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்திருக்கனால கண்ணாடியாக வந்து இதில் தண்ணி இருக்குது நண்பர்களே. ஒரு அருமையான thottam. இந்த thottam வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிறதுனால madurai யில் சேர்ந்தவங்களுக்கும் இந்த தோட்டத்தை வாங்கினா பராமரிப்புக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நண்பர்களே. ஒரு அருமையான thottam. madurai யிலேருந்து டிஸ்டன்ஸு கம்மி.
ஒரு டிஸ்டன்ஸ் கம்மியில் ஒரு நாலரை ஏக்கரில் அருமையான ஒரு நல்ல பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரியான தோட்டங்கள் வந்து அமையாது நண்பர்களே. அதனால் இந்த தோட்டத்தை பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களை வந்து நம்ம வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நேரில் வந்து தோட்டத்தை வந்து பார்வையிட்டு நேரடியாக ஓனர்கிட்டே வந்து விலை பேசிக்கலாம் நண்பர்களே. மொத்தம் வந்து நாலரை ஏக்கர் இருக்குது. அந்த நாலரை ஏக்கருமே வந்து விலைக்கு தர்றது தான். ஒரே ஓனர் தான், பார்ட்டி வந்து உள்ளூர்காரன், உள்ளூரில் தான் பார்ட்டி இருக்காங்க. இதை வந்து நேரில் வந்து ஓனரை நேரில் பார்த்து பேசி விலையை வந்து அவங்க வந்து குறைச்சி தோட்டத்தை வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஒரு அருமையான thottam. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த thottam வந்து யாராவது thottam பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து மறக்காமல் வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். திருமங்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எய்ம்ஸ் மெட்ரோ வந்து இந்த மாதிரி கூடுதலான பட்ஜெட் திட்டங்கள் வர இருக்கிறதுனால விரைவில் வந்து பன்மடங்கு வந்து விலை உயரக்கூடிய ஒரு அருமையான நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் thottam. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து லாபம் தரக்கூடிய ஒரு thottam நண்பர்களே. விருப்பம் உள்ளவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.